இந்த மும்மொழி கொள்கையில ஹிந்தி கத்துக்காம இருக்கிறதுல பாதிக்கப்படுறது மூன்று சமுதாயத்தினர். ஒன்று பிராமண சமுதாயம், இன்னொன்று யாதவ சமுதாயம், இன்னொன்று பட்டியலின சமுதாயம்.
உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பள்ளிகள் அனைவருக்குமே இந்த தகவலை பகிருங்கள்.
இந்த மூன்று பேர் தான் இந்த சமுதாயம் இந்த தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இந்தியா முழுக்க பரவி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மூன்று சமூகத்துல நீ என்னத்தான் சொல்லு, பிராமணன் அழகா சமஸ்கிருதம் தெரியுமா, கொஞ்சம் அப்படி டச் ஆயிட்டானா ஹிந்தி வந்துடும். அவன் எந்த ஊர்ல போனாலும் ஒரு மாசத்துல ஒரு வாரத்துல நீ என்னத்தான் அவனை நீ மட்டமா பேசினாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே நீ அவன் கெட்டு போகணும்னு நீ நினைச்சாலும் அவன் பாட்டு படிச்சுட்டு போயிடுவான். நீ அவன் இங்கிலீஷும் கத்துக்குவான், அந்த தமிழ் இங்கிலீஷ். அந்த செகண்ட் என்ன பண்ணா கனடா அமெரிக்கால நீ இந்த ஃபார்வர்ட் கம்யூனிட்டி சொன்னால அவன் சொல்ற கடவுள் அவனை காப்பாத்துது. அவனோட நாலேஜ் அறிவை நீங்க அதை எடுத்துக்கங்க. தேவையில்லாம அவனை போய் வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் அப்படியே பொழைச்சிட்டு போயிடுவான். பட்டியலின சமுதாயத்திற்கு என்ன ஒரு விஷயம்னா, இங்க குண்டு சட்டிலேயே வச்சிருக்கானுங்க, வெளில உங்களுக்கு தெரியாம வச்சிருக்கான். நீங்க மட்டும் ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா முழுக்க, ஆம்ஸ்ட்ராங் அழகா சொன்னார், பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில ஆம்ஸ்ட்ராங், யோ ஹிந்தி கத்துக்கங்க ஹிந்தி கத்துங்க, அவரோட காணொலி பார்த்தீங்க. சமுதாயத்தை வந்து நம்ம கெடுக்கிறாங்க, நீ தயவு செய்து இந்த ஹிந்தி கத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்ன. நீ ஹிந்தி கத்துக்கணும்னா எல்லா ஸ்டேட்டோட வந்து நீ பயணிக்கலாம், இந்தியா முழுக்க நீ தொடர்பு வச்சுக்கலாம், நீ வளர்ந்துடலாம். இவங்க என்னன்னா நீ கத்துக்கிட்டு போயிட்டுன்னா இங்க இருக்கிற இந்த சிறுத்தை கட்சிக்கு வந்து நீ வந்து வேலை செய்ய மாட்ட, ஓட்டு போட மாட்டேன், இங்க இருக்கிற விஷயத்தை வந்து ஏமாத்து. அதனால வந்து இது வந்து திராவிட கட்சியோட சேர்த்து இணைச்சி உங்களை வந்து முட்டாளாவும் மட்டமாவுமே வச்சுக்கணுன்ற இவங்களோட எண்ணம். இதுக்கு வேற இந்த சினிமா நடிகர் வந்த பா ரஞ்சித்து இந்த ஒரு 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 கூட்டம் ஒன்று தெரியுது. தயவு செய்து பட்டியலின சமூகங்கள் சொல்றேன், தயவு செய்து நீங்க தான் ஹிந்தி முதல்ல கத்துக்கணும். இது அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, யாதவ சமுதாயம், யாதவ மக்களுக்கு அனைவருக்குமே சொல்றேன், சும்மா அதுல இருக்க முக்கியமா திமுக கட்சியில இருக்க அத்தனை பேருக்கும் சொல்றேன், குறிப்பா யாதவ சமுதாயத்துக்கு சொல்றேன், ஹிந்தி மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா யாதவருக்கான ஆல் இந்தியா யாதவ மகா சபை இருக்கு, International Federation of Chamber Business Chamber, இது World ஃபுல்லா இருக்கு. இங்க இப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நீங்க கம்யூனிகேஷன் பண்ணி தொடர்பு பண்ணா ஹிந்தி தெரியணுமா? நீங்க ஃபேஸ்புக்ல கனெக்ட் ஆயிட்டேன், அங்க இருக்கிற ஒருத்தன் பேசுறான், நீ என்ன கியா கியான்ற, அங்க இருக்கிற ஒருத்தன் பேசுறான், அவன்கிட்ட நீ எப்படி நீ கம்யூனிகேஷன் பண்ணுவ? ஒண்ணுமே தெரியல. அதனால உன் கம்யூனிகேஷன் விட்டு போகுது. தெரிஞ்சா அங்க இருக்கிற பிசினஸை நீ எடுக்கலாம், அங்க இருக்கிற ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீ எடுக்கலாம், பல விஷயங்களை நீ பண்ணலாம். உன் பவர் செக்டரை இன்க்ரீஸ் பண்ணலாம், அரசியல்ல நீ பலப்படலாம்.